வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பார், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இனப்பிரச்சனையை தீர்ப்பதில் யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுகின்றார்கள் என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் உள்ளன. சுய அரசியல் நலன்களுக்காகவே பலரும் tamil மக்களின் பிரச்சனைகள் குறித்து பேசுகின்றனர். ஆனால் அந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பது குறித்து அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து செயற்படுகின்றது. இந்த இலக்கை அடைவதற்கு அனைத்து தரப்பினருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார். எனினும் இப்பிரச்சனையை தீர்ப்பதில் உண்மையான ஈடுபாடும் சுய அரசியல் நலன்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை அனைவரும் உணர வேண்டும். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இனப்பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி அனுப்பப்பட்ட இந்த கடிதம் ஜனாதிபதியுடன் தமது கட்சி கடைசியாக நடத்திய பேச்சுவார்த்தை நடைபெற்று வருடம் கடந்துவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிஜேபியுடன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிறீதரன் எம்பி ரகசிய கூட்டு சந்திப்பு.
இந்தியாவின் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் தூண்களில் ஒருவரும் இந்திய விளையாட்டுத் துறையை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு சென்று அதன் மூலம் இந்தியாவிற்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் நிதியை சேர்க்கும் திட்டத்தை கொண்ட கோகோ என்ற நிறுவனத்தின் தலைவருமான சுதன்ஷி மிட்டல் என்பவரை அண்மையில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சி சிறீதரனும் tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கூட்டாக சென்று இரகசியமாக சந்தித்த புகைப்படங்கள் கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலக்கு ஊடகத்திற்கு பிரத்யேகமாக இந்த புகைப்படங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இலக்கு ஊடகம் அறிவித்துள்ளது. இந்த சந்திப்புகளை ஆஸ்திரேலியாவில் உள்ள tamil காங்கிரஸ் என்ற அமைப்பை இரகசியமாக ஒழுங்கு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த தசாப்தத்தில் இந்திய கோகோ கூட்டமைப்பின் நிறுவனம் உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் அதன் வெளிநாட்டு நிகழ்வுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. அதன் தடம் இப்போது இந்தியா முழுவதும் அறுநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பரவியுள்ளது. உலகளாவிய ரீதியில் ஆறு கண்டங்களிலும் ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் விரிவடைந்துள்ளது.
அண்மையில் இலங்கை அரசு தலைவர் அனுர திசநாயக்க யாழ் மண்டதீவு பகுதியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்தை அமைக்கும் பணிகளுக்கான ஆரம்பத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. மேலும் மண்டதீவு பகுதியில் இருநூறு ஏக்கர் காணிகளை tamil நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாங்கி குவித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னாரில் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக போராட்டம் முடங்கியது மன்னார்.
மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் இன்றைய தினம் திங்கட்கிழமை மன்னாரில் பொது முடக்க போராட்டம் இடம்பெற்ற நிலையில் மாவட்டத்தின் பல பாகங்களிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மன்னார் மாவட்டம் முழுவதும் இன்றைய தினம் திங்கட்கிழமை பொது முடக்கத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் போராட்ட குழு இணைந்து குறித்த அழைப்பு விடுத்திருந்தனர். இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை முதல் மன்னார் பஜார் பகுதி உள்ளடங்க அனைத்து பகுதிகளிலும் உள்ள வர்த்தக நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. தனியார் போக்குவரத்து சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது. பல்வேறு கிராமங்களில் உள்ள மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினர். பொது விளையாட்டு மைதானத்தில் இருந்து கண்டன பேரணி ஆரம்பமானது. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல், மன்னாரில் கனிய கனிய மணல் அகழ்வு மற்றும் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் போலீசாரினால் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் தாக்கப்பட்டமை ஆகிய சம்பவங்களை கண்டித்து குறித்த பேரணி ஆரம்பமானது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பிலிருந்து போராட்ட குழு ஒன்று வருகை தந்திருந்தது. மேலும் வடக்கில் உள்ள பல மாவட்டங்களில் இருந்தும் ஆதரவு தெரிவித்து சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர். மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கா கணேஸ்வரன் மக்கள் ஒன்று கூடிய இடத்திற்கு சென்றிருந்தார். இதன்போது போராட்ட குழு சார்பாக ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டிய கடிதம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. கடிதத்தை பெற்றுக்கொண்ட அரசாங்க அதிபர் உடனடியாக மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
காற்றாலை மின் நிலையத்தை அமைத்து திறந்து வைத்தவர்களே இன்று அதற்கு எதிராக போராடுகிறார்கள். அமைச்சர் சந்திரசேகர் கண்டனம்.
கடந்த காலத்தில் மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை மின் நிலையத்தை அமைத்து கோபுரங்களை திறந்து வைத்தவர்களே இன்று அதற்கு எதிராக போராடுகின்றார்கள் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை பிரச்சினை தற்போது பூதகரமாக உருவாகியுள்ளது. மன்னாருக்கு காற்றாலை இயந்திரங்களுக்கான உபகரணங்களை கொண்டு வருகின்ற பொழுது அங்கு இருக்கின்ற மக்கள் போராடியதாகவும் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் வன்முறையை ஏவிவிட்டு அடித்து நொறுக்கியதாகவும் கூறப்படுகின்றது. பெரிய அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிரச்சனை என்பது ஜனாதிபதி மற்றும் அதற்குரிய அமைச்சர் அனைவரோடும் பேசப்பட்டது. கலந்துரையாடப்பட்ட போது எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி தற்போது அமைக்க இருக்கின்ற பதினான்கு காற்றாலை கோபுரங்களும் குழிகள் தோண்டப்பட்டு இருக்கின்றன. அடிக்கட்டுமான வேலைகள் முடிக்கப்பட்டு இருக்கின்றது. அதற்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது.
அவற்றை நிர்மாணிப்பதற்கான பணிகள் மாத்திரமே மிஞ்சியிருக்கின்றது. அந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பங்களை தருமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். இன்றைக்கு இதனை பூதாகரமான போராட்டமாக கிளப்புவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி வருகின்றார்கள் யார் என்று பார்த்தால், முன்னர் அந்த மாவட்டத்தில் காற்றாலை மின் நிலையத்தை அமைத்து கோபுரங்களை சென்று திறந்து வைத்தவர்கள், அதற்கு பின்னால் நின்று வக்காலத்து வாங்கியவர்கள், மக்களிடம் காணிகளை வாங்கி கொடுத்தவர்கள், அந்த நிறுவனங்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்தவர்களே இன்று இந்த போராட்டத்தின் பின்னால் இருக்கின்றார்கள் என குற்றம் சுமத்தியுள்ளார். மன்னாருக்கு அதிகளவான பாதிப்பு ஏற்படுவது கனிய மண் அகழ்வின் மூலமே தான். அந்த ஆபத்தை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது அது செய்து முடித்த வேலை. அதனால் மக்களிடம் நாம் ஒன்றை கேட்கின்றோம். உலகம் முழுவதும் தேடி பார்க்கின்ற போது இலங்கையில் இதற்கு முன்னர் அமைக்கப்பட்டுள்ள காற்றாலை கோபுரங்களை சென்று பாருங்கள், அந்த பிரதேசங்களை சென்று பாருங்கள். அந்த பிரதேசத்தில் மீன்கள் வரவில்லையா, உயிரினங்கள் வரவில்லையா, பறவைகள் வரவில்லையா, இயற்கைக்கு மாசு ஏதும் ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை பாருங்கள். அவ்வாறு மாசு ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், தாக்கம் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அது விஞ்ஞான ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் நாங்களும் உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு தயார் என அவர் தெரிவித்துள்ளார்.
கைது செய்யப்பட்ட எம்பி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை.
கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. colombo கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். வாக்குமூலம் அளிக்க கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு இன்று திங்கட்கிழமை காலை சென்ற போதே ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் சமீபத்தில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தின் போது கோட்டை காவல் நிலையத்தில் பணியில் இருந்த ஒரு காவல்துறை அதிகாரியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இந்த கைது சம்பவம் தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாகும் என்பதை காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
நெடுந்தீவு கடற்பரப்புக்கு அருகில் பன்னிரண்டு தமிழக மீனவர்கள் கைது.
தமிழ்நாட்டு காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த பன்னிரண்டு மீனவர்கள் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்கு அருகில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீன்பிடியில் ஈடுபட்ட போதே இவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக காங்கேசன்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்ட மீனவர்களிடமிருந்து படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. பன்னிரண்டு மீனவர்களும் ஊர்காவற்துறை நீதவானில் இல்லத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அக்டோபர் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு அதன் பின்னர் கடற்தொழில் நீரியல் வளங்கள் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இவர்கள் பன்னிரண்டு பேரும் ஊர்காவற்துறை நீதவான் இல்லத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு நீதவானின் உத்தரவுக்கு ஏற்ப காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை கைது செய்ய வலியுறுத்தி தமிழ்நாட்டு மாணவர் சங்கம் சுவரொட்டிகள்.
கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை கைது செய்ய வலியுறுத்தி தமிழ்நாட்டு மாணவர் சங்கம் சார்பில் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நேற்று முன்தினம் நடந்த தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருந்தனர். எண்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். தற்போது மேலும் இருவர் மரணமடைந்த நிலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கரூரில் கரூர் கோவை சாலை, ஈரோடு சாலை, வேலுசாமிபுரம், காந்தி கிராமம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தமிழ்நாடு மாணவர் சங்கம் சார்பில் விஜயை கைது செய்ய வலியுறுத்தி சுவரொட்டிகள் ஒட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சுவரொட்டியில் அதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கைகளை உயர தூக்கியுள்ள நிலையில் அவரது கைகளிலிருந்து ரத்தம் வடிவது போலவும் தமிழக அரசே அப்பாவி உயிர்களை பலி வாங்கி தப்பியோடிய விஜய் என்கின்ற அரசியல் தற்குறியை கொலை குற்றவாளி என கைது செய் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என அச்சிடப்பட்டுள்ளது. கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ள நிலையில் இந்த போஸ்டர் நகரம் முழுவதும் பரவலான இடங்களிலும் தென்படுவது அவதானிக்கப்பட்டுள்ளது.
கரூர் துயர நிலைக்கு அடிப்படை காரணம் விஜயின் பொறுப்பற்ற அரசியல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எம்எல்ஏ ஆளுநர் ஷானவாஸ் கருத்து.
விடுதலை சிறுத்தை கட்சியின் எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கரூர் தமிழக வெற்றிக்கழக பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் பலியாகி இருப்பது அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கின்றது. ஆழ்ந்த இரங்கல். இத்தகைய துயர நிலைக்கு அடிப்படை காரணமே விஜயின் பொறுப்பற்ற அரசியலாகும். விஜய்க்கு அதிக கூட்டம் கூடுகின்றது என்பதால் தான் அதை முறைப்படுத்த காவல்துறையும் கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அந்த அரசியல் பழிவாங்கலாக சித்தரித்தார் விஜய். அவருக்கு ஆதரவாக பேசும் மூத்த பத்திரிகையாளர்களும் கூட கட்டுப்பாடுகளை விஜய் மீற வேண்டும் என்று உசுப்பிவிட்டனர். எனவே விஜய் தொண்டர்களிடம் காவல்துறை கட்டுப்பாடுகள் மீது எதிர்மறை எண்ணம் வளர்த்து அவற்றை அவர்கள் பின்பற்றாத நிலையும் உருவாகியுள்ளது. இந்த அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்தினாலும் அங்கு கூடுவோருக்கு அந்தந்த கட்சிகள் தான் பொறுப்பு ஏற்கின்றன. விஜய் கூட்டம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றமும் இதை கூறியுள்ளது. அப்படி இருக்க குறிப்பிட்ட நேரத்திற்கு வராமல் பல நேரம் தாமதமாக விஜய் வந்தது, உணவு தண்ணீரின்றி அங்கு மக்கள் தவித்தது, அனுமதிக்கப்பட்ட அளவை விட மூன்று மடங்கு கூட்டம் கூடியது. கரூர் கூட்டத்திற்கு திண்டுக்கல், சேலம், திருப்பூர், நாமக்கல் என்று பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் தொண்டர்கள் திரண்டது. நீதிமன்ற உத்தரவை மீறி குழந்தைகளுடன் வந்தது. ஜெனரேட்டர் பகுதியை சூறையாடியது. உயரமான கட்டிடங்களில் ஏறி அசம்பாவிதம் ஏற்படுத்தியது. காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸை தாக்கியது என்று முழுக்க முழுக்க ஒழுங்கீனமும் விதிமீறலும் செய்துள்ளது என தெரிவித்துள்ளார். துயரம் நடந்துவிட்ட பிறகும் கூட தம் தொண்டர்களை மீட்கவோ காக்கவோ களத்தில் நிற்காமல் விஜய் உட்பட மொத்த கட்சியின் நிர்வாகமும் ஓடிப்போய் ஒளிந்தது அரசியல் அரங்கில் இதுவரை நாம் காணாத அவலம். சட்டம் ஒழுங்கிற்கு பொறுப்பான முதலமைச்சர் உடனே கரூர் விரைகின்றார். விஜய் மறுநொடிய நாடியே சென்னை வீட்டுக்கு செல்கின்றார். இது ஒரு அருநா ஒரு நாள் கூத்தல்ல.
நெருக்கடிகளையும் சவால்களையும் துயரங்களையும் எதிர்கொள்வதே அரசியல். அந்த துணிவு சிறிதும் இல்லாத விஜய் எதற்கு அரசியல் என்று பதிவிட்டுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரான்ஸ் செல்லும் பிரித்தானியர்களின் கவனத்திற்கு அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடைமுறைக்கு வரும் திட்டம்.
அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி ஐரோப்பிய ஒன்றியத்தின் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் இஇஎஸ் திட்டம் அமுலுக்கு வருவதால் பிரான்ஸ் செல்லும் பிரித்தானியர்கள் இனி நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டியிருக்கும். ரயில் மூலம் பிரான்சுக்கு செல்லும் பிரித்தானியர்கள் இனி தானியங்கி இயந்திரம் ஒன்றில் கைகள் தங்கள் கைரேகை, புகைப்படம் போன்றவற்றை பதிவு செய்ய வேண்டியிருக்கும். அத்துடன் அந்த இயந்திரம் உங்களிடம் போதுமான பணம் உள்ளதா, திரும்ப வருவதற்கு பயணச்சீட்டு முன்பதிவு செய்து விட்டீர்களா, பிரான்சில் ஹோட்டல் முன்பதிவு செய்து விட்டீர்களா, உங்களுக்கு மருத்துவ காப்பீடு உள்ளதா எனும் கேள்விகளை கேட்கும். அது மட்டுமல்ல, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கேள்விகளில் நீங்கள் விதிகளுக்கு உட்படும் வகையிலான பதில் அளிக்கவில்லை என்றால், உதாரணமாக உங்களுக்கு மருத்துவ காப்பீடு இல்லை என்றால் நீங்கள் திருப்பி அனுப்பப்படலாம். அதேவேளை தானியங்கி இயந்திரத்தில் நீங்கள் இந்தளவு கேள்விகளுக்கு பதிலளித்தும் அதற்கு பின்னரும் ஒரு அதிகாரி உங்களுடைய பாஸ்போர்ட்டை பார்வையிட கேட்கலாம் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள் இனி ரயில் நிலையங்களில் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க நேரிடும். படகில் செல்லும் போதும் விமான நிலையங்களிலும் இதே நிலைதானா என்பது இப்போதைக்கு உறுதியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம். அமெரிக்கா இருபத்தி ஒரு அம்ச திட்டத்தை அறிவித்தது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போரை நிறுத்த இருபத்தி ஒரு அம்ச அமைதி திட்டத்தை அமெரிக்கா அறிவித்துள்ளது. பலஸ்தீனாவில் உள்ள காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது தீவிரவாத தாக்குதலை நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதுடன் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரை பிணை கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதனையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் சுமார் அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் காசாவில் போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளது. ஹமாஸிடமிருந்து பிணை கைதிகளை மீட்டு போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். மேலும் ஹமாஸ் பிணை கைதிகளை விடுவிக்க நாற்பத்தி எட்டு மணி நேர கெடுவையும் அமெரிக்கா விதித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேல் பலஸ்தீனம் இடையே போரை நிறுத்த இருபத்தி ஒரு அம்ச அமைதி திட்டத்தையும் அமெரிக்கா தற்போது அறிவித்துள்ளது. இருதரப்பும் இந்த திட்டத்தை ஒப்புக்கொண்டால் உடனடியாக மோதல்கள் நிறுத்தப்படும். இஸ்ரேல் தனது நடவடிக்கைகளை நிறுத்தி காசாவிலிருந்து படிப்படியாக வெளியேறத் தொடங்கும். பலஸ்தீனர்களை கொண்ட ஒரு குழுவை கொண்டு காசாவில் இடைக்கால நிர்வாகம் அமைக்கப்படும். அந்த அமைப்பே காசாவில் அன்றாட நிர்வாகத்தை கவனிக்கும். அமெரிக்காவின் தலைமையில் அரபு மற்றும் ஐரோப்பிய நாடுகளை கொண்ட ஒரு புதிய சர்வதேச குழு இதை கண்காணிக்கும். பாலஸ்தீனிய ஆணையம் ஆணையம் தனது சீர்திருத்த திட்டத்தை முடிக்கும் வரை காசாவின் மறுசீரமைப்பு நிதி திரட்டுவது இக்குழுவின் பணியாகும்.
இந்த திட்டத்துக்கு இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உயிருடன் உள்ள மற்றும் இறந்த அனைத்து பிணை கைதிகளும் இஸ்ரேல் வசம் ஒப்படைக்கப்படுவார்கள். போர் உடனடியாக நிறுத்தப்படும் போன்ற அம்சங்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இதேவேளை பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் முடிவு செய்து வெளியிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.